மச்சான் மீசை மச்சான் மீசை
என்ன தர என்ன தர ஐத்தானே நீயும் என்ன தர.
அவமானம், வெட்கம், வேதனை. நானும் என் தங்கி எவ்வளவு சொல்லியும் என் அண்ணன் என் அண்ணி கேட்கவில்லை. யார் என்று தெரியவில்லை. அவனுக்கு போய் தளபதி பதவி கொடுத்தாங்க. இருந்தாலும் அவன் மீது எனக்கு நம்பிக்கை வரவில்லை. எப்படியும் என் நாட்டு மக்களை சரியா பார்த்துக் கொள்ள மாட்டான். ஆகையாலே நானே வீதி வீதியாக சென்று நாட்டு மக்கள் குறைகளாக தீர்க்கலாம். வருகிறேன்.
ஒரு முத்தி வச்ச சேலை ஒரு முத்து வாங்கி ஒரு முத்து வச்ச சேலை ஒரு முத்து வாங்கி வாரி நீ வாங்கி தாரியா. ஒரு வள்ளி கப்பு சோலை நீ எழுதி தாரியா. மேற்காலே மேற்காலே தங்கமலே வகிலே வைர கோடி
என்னவோ என்ன தர என்ன தர மச்சானே நீயும் என்ன தர.
நாட்டு மக்கள் குறைகளை தீர்க்கலாம் என்று ஒவ்வொரு திசையை வந்து கொண்டிருக்கிறோம். அதை பார்த்தாயா, அந்த புறத்திலே யாரோ இருவர் சந்தோஷம் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார். யாராக இருக்கும்? அந்த அந்தபுரம் என்பது அந்த சாய சமயத்திலே என் அண்ணனும் என் அண்ணியும் சந்திப்பாங்க. அப்படி இருக்கும்போது என் அண்ணனும் அரண்மனையில் இருக்கிறாங்க. அப்படி என்றால் அண்ணன் அந்த அந்தபுரத்தில் இருப்பது யாராக இருக்கும்? சரி, குறுக்கே சென்று பார்க்கிறேன்.
நாட்டுக்கு வித்திரை நீ கோட்ட வந்த பை என்ன பை அடித பலமை
மொத ஒன்றரை மணி நேரம் நெட் அது அடுத்தது ஓடிக்கும்.
கள்ளு வந்தா ஒரு கொள்ளை தங்கவலை தேவகிரே வைரத்தோடு பவயிட்டு ஏ கபடி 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 நாடி பொன்னதே வாங்கிட்டா
என்ன தர என்ன தர மச்சானே நீயும் என்ன தர.
நீங்களா இந்த இடத்துல நீங்களா வந்தீங்க? அண்ணி, என் அண்ணன் யார் அண்ணி? நல்லவர் வல்லவர், நாடு போட்டு நல்லவர். அப்படிப்படி அண்ணனை துரோகம் செய்துட்டு யாருன்னு தெரியவில்லை. தளபதி தவறா நடந்து. டேய் டேய், ஆடா பாவி, நீ நல்லவனாடா? நல்லவனா நீ? எங்கிருந்து வந்தவனா நீ?
ஒன்றரை
எங்கிருந்து வந்தவன்? டேய், அயல் நாட்டுல அயல் நாட்டுல இருந்து வந்தவன். போனா போகணும் அண்ணன். நான் எவ்வளவு சொன்னேன், டேய் உன் பார்வை சரிகிறது, உனக்கு தளபதி பதவி வேணான்னு சொன்னேன். எங்க அண்ணன் கேட்கலடா. உன் மீது நம்பிக்கை வைத்து உனக்கு போர் படை தளபதி பதவி கொடுத்தாலே நீ செய்ய வேண்டிய வேலை இதுதானா? ஆடா பாவி, உண்டை வீட்டுக்கு ரெண்டை செய்யலடா. அண்ணி, தெரிஞ்சு செய்தீங்களா தெரியாம செய்யலா? ஏதோ தெரிஞ்சு தெரியாம தவறு செய்திருக்கீங்க அண்ணி. என்னிடத்து மன்னிப்பு கேட்டா அண்ணி நான் உன்னை மன்னிச்சிடுறேன்.
போய் நிறுத்துற.
என்ன நீ
யார் வந்து யார் காலையில் விடுது மன்னிப்பு கேட்க வேண்டும்?
அண்ணி செய்து தவறு.
மான மரியாதை கட்டுவிடும். ஏய், நீ என்னடா பையன்? நீ என்ன பையன்? நேத்து பெஞ்ச மயில இன்னைக்கு முளைச்ச காலாக்குட்டி பையன்.
காலாகு
உனக்கு எவ்வளவு ஆணவம் எவ்வளவு கொழுப்பு இருந்தா செய்தது தவறுதான் என்று என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்லுவேன். ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. கொஞ்சம் மரியாதை கொடுத்தா ஏறி தலைக்கு மேல உக்காந்து ஆட்டமா ஆடுவ போல. இத பார், நான் நாட்டுக்கு மகாராணி. நான் எங்க போகணும், எங்க வரணும், யாருகிட்ட பேசணும், யாருகிட்ட பழக்கத்தை வச்சுக்கணும் எனக்கு நல்லா தெரியும். நீ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதோ வந்தியா பாத்தியா மண்ணை தோண்டி மறைச்சிட்டு நீ இந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டுன்னு வச்சுக்க, உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. இல்லை என்றா உன் கதி அதோ கதி.
மறைக்க வேண்டிய விஷயமா அது? மறைக்க வேண்டிய விஷயமா சேர்த்துக்கிறீங்க அண்ணி. நான் இதுவரை உன்னை எதிர்த்து பேசியது கிடையாது. என்னை பேச வச்சிருக்கீங்க. நான் பிறந்தது தாய்முகத்தை பார்க்காதவன். அன்று இன்று வரை பெற்றெடுத்த தாயை உன்னை பார்க்கிறேன். அண்ணி, இப்போ சொல்றேன், உன்னை சும்மா விட மாட்டேன். எப்போ அண்ணனுக்கு துரோகம் செய்தீங்களோ, ஏய், இனிமே உனக்கு என்ன மரியாதை? ஏய் டேய், என்ன
ஏய், உன்னால என்ன பண்ண முடியும்? உன்னால என்ன என்ன பண்ண முடியும்?
பண்ண முடியுமா? ஏண்டா செய்தெல்லாம் செய்து விட்டு பாடவான் எப்படி நிக்கிற நீ?
என்ன என்னடா பண்ண முடியும்?
டேய், என்கிட்ட உன் மறுப்பு காட்டிய நீ மறுப்பு. டேய் பையா, ஒரு ரெண்டு பார்வை தெரியாத பாத்துடா உன்னை வாடாங்க. இப்போதே போறேன், என் அண்ணனை பார்த்து நடந்தா சொல்லி நாட்டோட தோத்திர வாருக்கு.
ஜென்மம் அது.
தளபதியாரே, குலைக்கிற நாய் அதே மாதிரி குலைச்சிட்டு போறான். அவனா என்ன பண்ண முடியும்? ஆச்சே நம்ம கையில. நான் யாரு? நான் யாரு? இந்த அம்மா, இந்த அம்மா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கே மகாராணி.
மகாராணி. பாரா, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கே மகாராணி நீ.
திருவண்ணாமலை மாவட்டத்துக்கே மகா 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 மக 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 மகாராணி. எவனால என்ன என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இத பாருங்க, இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது.
என்ன பயம்?
என் புருஷனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்க, இவ்வளோ நாளா ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து இருந்தேன். என் புருஷன் வீட்டை விட்டு துரத்திட்டாருன்னா
கவலை என்பது வேண்டாம். யாமிருக்க பயமே.
புரியலையே.
உனது கணவனை பார்க்க வேண்டும் என்று பிரபாகரன் சென்றிருக்கின்றார்.
ஐயோ, இவன் போய் சொன்ன உடனே அந்த ஆளு கோமத்து நவுத்து நிப்பாரு.
ஓமத்தை கூட பாக்குற நீ.
நான் பாகத்தா
அவனுக்கு முன்பதாக நீ சென்று உனது கணவனை சந்திக்க வேண்டும்.
கணவரை சந்தித்து நான் என்ன பண்ண
வா, அதற்கு இருக்கின்றது வழி.
எனக்கு புரியல. நீ தளபதியை சொல்றது
வா, இப்படி கூறுகின்றேன்.
இவ்வளவுதானா இவ்வளவுதானா அப்படின்னு உடனே சென்று பார்க்கிறேன்.
இவ்வளவுதான்.
அண்ணா, அண்ணா, என்ன அண்ணி ஒரே கூச்சலா இருக்கு?
இப்படி அடி எங்க என்ன ஒரே கூச்சல் கேக்குது?
யார ஓடி வரீங்களே? அண்ணி, என்ன இப்படி பதட்டமா ஓடி வரீங்க?
வனிதா, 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 என்னாச்சு என்னாச்சு வனிதா, என்ன நடந்தது?
ஐயோ, அன்னைக்கு என்ன ஆச்சு தெரியலையே.
ஐயோ, என்னாச்சு?
அண்ணி, அண்ணி, என்ன அண்ணி?
உடல்நிலை சரியில்லையா?
ஐயோ,
என்னாச்சு
ஐயோ ஐயோ,
மானமே போகுது அண்ணி.
வனிதா?
அம்மா
என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கிறது.
ஐயோ, அண்ணன் வேற பயமுறுத்துறாரு அண்ணி.
வனிதா, வனிதா,
அண்ணி எழுந்துருங்க அண்ணி, எழுந்துருங்க அண்ணி.
என்னால முடியலடி.
தூக்கவே முடியல என்னால.
உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு எழுந்துரு, நீ எழுந்துரு, தூக்குடி.
அண்ணி, அண்ணா
ஒரு ஒரு பொட்டை பொண்ணு தூக்குற வேலையா
என்னால முடியல அண்ணி.
ஏஞ்சிட்டு போடி அம்மா, ஏன் போடி.
இருங்க அண்ணி, நானே தூக்குறேன். ஐயோ, நானே தூக்குறேன், இருங்க அண்ணி.
என்னாச்சு தெரியலையே, எழுந்திருக்கவே முடியலையே.
அண்ணி எழுந்துக்கவே முடியலையே.
எங்கேயாவது பள்ளத்தில் விழுந்து விட்டாயா?
அண்ணி என்ன ஆச்சு? பதட்டமா ஓடி வரீங்க, என்ன ஆனது? ஒண்ணுமே தெரியலையே. நடந்தது என்னவென்று சொன்னாதானே மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும். என்ன நடந்தது சொல்லுங்க.
எனக்கு
எனக்கு பயமா இருக்குடி.
நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்ட போய் சொல்ல போறேன்?
ஐயோ அண்ணன் வேற பொம்பளை மாதிரி அழுகுறாரு பாருங்க அண்ணி.
இந்த அரண்மனையில நான் யாரை நம்பி வந்தேன்? உங்களை நம்பி தானே வந்தேன்.
ஆமா,
என் மனசுல வச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? நான் சொல்றேங்க,
என்ன குறை என்னால உனக்கு என்ன குறை?
உங்க மேல எல்லாம் எனக்கு எந்த கோவம் இல்லை, நீங்களும் எனக்கு எந்த குறையும் வைக்கலைங்க.
அப்ப என் மீது கோபமா?
என் செல்ல நாத்தனாராச்சு, உன் மீது நான் கோவப்படுவேனா?
வேற என்ன நடந்தது சொல்லுங்களே.
என்னங்க, அந்த புறத்தில் யார் யார் சந்திப்பாங்க?
அந்த புறத்தில் நாம் இருவரை தவிர சந்திப்பது யாருமே கிடையாது. நாம் இருவர் தான், அங்க யாருமே வரக்கூடாது.
நாம் இருவரும் தான் அந்த புறத்தில் சந்திக்க வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது உன் தம்பி வந்தாங்க அந்த புறத்தில்.
என்னது
அந்த புறத்தில் என் தம்பி வந்தானா? நாம் இருவரும் சந்திக்கக்கூடிய அந்த இடத்தில் அவன் எதற்காக வந்தான்?
அதை தாங்க நானும் கேட்டேன். ஏப்பா, இதுவு அந்த புறம், இந்த அந்த புறத்தில் என்னை தவிர எங்க அண்ணனை தவிர வேற யாருமே வந்தது கிடையாது. முதல் முறையா நீ வந்திருக்கிற காரணம் என்னப்பா? உங்க அண்ணன் கூட அரண்மனைக்குள்ள இருக்கிறாரு, என்னப்பா விஷயம்னு கேட்டேன். நான் அண்ணனை பார்க்க வரவில்லை, உங்களைத்தான் பார்க்க வந்தேன்னு சொன்னாங்க.
வளர்த்த தாயாச்சே,
என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டேன். அண்ணி, நான் சின்ன வயசுல வெளிநாட்டுக்கு பட்ட படிப்பு படிக்க போயிட்டேன். அப்ப எனக்கு விவரம் பத்தல. ஆனா எனக்கு விவரம் நல்லா புரிஞ்சிருச்சு அண்ணி. ரெண்டாம் தாரமா இந்த கிழவனை கட்டி உங்க வாழ்க்கை சீரழிச்சுக்கிறீங்களே, இந்த சின்னஞ்சிறு வயதுல உங்களுடைய ஆசை அத்தனை கட்டுப்படுத்தி எப்படி அண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இதுல என்னப்பா இருக்கு?
என்னையா கிழவன் சொன்னா?
அது மட்டும் வாழ்க்கையில சந்தோஷம் கிடையாதுப்பா. உங்க அண்ணன் கண் இமை எப்படி காக்குறதோ அந்த மாதிரி கண்ணுக்குள்ள வச்சு உங்க அண்ணன் என்ன பாத்துக்கிறாரு, உள்ளங்கையில வச்சு தாங்கோ தாங்குன்னு தாங்குறாரு.
அது உனக்கு தானே தெரியும்.
இதை விட கட்டின புறத்தை எப்படி எப்படிப்பா பாத்துப்பாங்க? கட்டின பொண்டாட்டிக்கு இதை விட வேற என்னப்பா சந்தோஷம் இருக்குது அப்படின்னு கேட்டுங்க.
நீங்க சொல்லிருப்பீங்க.
அதுக்கு அவன் சொல்றான், அண்ணி போனது போகட்டும், நீங்க சின்னஞ்சிறு வயதுல சின்ன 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 சிறு பெண்ணா இருக்கிறீங்க, நானும் சின்னஞ்சிறு பையனா இருக்கிறேன், யாருக்கும் தெரியாம நம்ம ஒரு செட்டிங் வச்சுக்கலாமான்னு கேட்டான்.
என்னது?
செட்டிங்னா எனக்கு என்னன்னே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்றேன்.
அப்படின்னா என்ன நீ?
மூடு வாய.
என் கை பூச்சி இழுத்துக்கிட்டு தர தரன்னு அந்த பாய் என்ன படுக்கறைக்கு கூப்பிடுறான்.
போதுமான மூடுங்க அண்ணி. அண்ணி யார பார்த்து என்ன சொல்றீங்க?
அதானே
அண்ணி என்னுடைய அண்ணன் யார் தெரியுமா? அவர் படித்தவர், பண்புள்ளவர், பல நாடு சென்றவர், பட்டங்களை பெற்றவர். யாரிடத்திலே எப்படி நடக்க வேண்டும் என்று என்னுடைய அண்ணனுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் போது என்னுடைய அண்ணன் மீது வீணான பழி சுமத்துறீங்களே அண்ணா. அவங்க சொல்றாங்க, பார்த்து நிக்கிறீங்களே,
மனிதா, என் தம்பி நல்லவன், வல்லவன், படித்தவன், பட்டம் பெற்றவன். அவன் தவறே செய்திருக்க மாட்டான். இது எங்களால் நம்ப முடியாது.
எங்களால நம்பவே முடியாது அண்ணி.
என்னங்க, நீங்க ரெண்டாம் தரமா இந்த தாலி என் கழுத்துல கட்டிங்க. இந்த தாலி மேல சத்தி என் உயிருக்கு மேலான என் ராஜா உங்க மேல சத்திங்க.
அண்ணி,
உண்மை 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 தவிர வேறொன்று கிடையாது. ஆனா ஒண்ணுங்க,
நீங்க
என்ன
நீங்க அளவு கடந்த தம்பி மேல ஆசையை வளர்த்திருக்க, பாசியை வச்சிருக்கு, பாசத்தை வச்சிருக்க எனக்கு தெரியுங்க. இதை நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்தில் நாட்டு தளபதியார் வந்தாங்க என் குரலை கேட்டு.
தளபதி யாரா?
என்ன
அவரே வரவில்லை என்றா என் கற்பு பறிபோயிருக்கும், நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேங்க.
அண்ணா,
நீ போட்ட கூச்சல் கேட்டு தளபதி அங்கு வந்தார? தளபதி யாரே? நாட்டை நகரம் வந்தீர்களா?
ம்.
நகரவன சென்றேன் நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும் என்று. அந்நேரத்திலே அந்த புறத்திலே கூச்சல் ஏற்பட்டது. என்னவென்று சென்று பார்த்தால் இளவரசர் மகாராணி தவறாக நடந்து கொண்டது.
பார்த்தால்
பாயமுடுங்க. தளபதி யாரு? தளபதி யாரு? என்னுடைய அண்ணனை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? தளபதி யாரு பேச முத்துகின்றாய்? நீங்கள் சொல்வதை நாங்கள் எப்படி நம்புவது?
அடே பிரபாவதி,
தளபதி யாரே?
இருங்க. நல்ல பரிசுங்க, எனக்கு நல்ல பேரு வாங்கி கொடுக்க, பேரும் புகழ் எனக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
என்ன நீ சொல்றீங்க?
அடி நான் வளர்த்த கைய குளத்துல கைவா. சின்ன வயசுல எங்க அப்பா எங்க அம்மா இறந்துட்டாங்க. அன்று முதல் இன்று வரை உன்னை யாரு வளர்த்தது? நான் வளர்த்தேன்.
இருக்கட்டுமே
எப்படி வளர்த்தேன்? சீரம் சிறப்போட பாலூட்டி சீராட்டி அன்போட பண்போட நல்ல விஷயங்களா சொல்லி வளர்த்தேன்டி.
அண்ணி.
ஆனா இப்ப நிரூபிச்சிட்டீங்க பாத்தியா? ஆயிரம் தான் இருந்தாலும் பத்து மாசம் சுமந்து என் வயிற்றில் பெற்றெடுத்த ஒரு மகளாக இருந்திருந்தா அம்மாவுக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் அப்போட்டா பேசிருப்ப.
அண்ணி,
நாத்தனார் வேறத்தான், மெத்த பிள்ளை வேறத்தானே நிரூபிச்சு காட்டிருப்பாரு கொஞ்ச நேரத்துல.
இத பாருங்க, மார் மீது தோல் மீது தூக்கி வளர்த்த அண்ணிய இப்படி என் அண்ணன் மீது அபாண்டமான பரிசு பத்துறீங்களே, அதுதான் என்னால கொஞ்சம் கூட தாங்க முடியல அண்ணி.
என்னங்க ஏய், நீ பேசுறது மேற்கொண்டு இனி என் முகத்தில் கூட முழிக்க கூடாது. உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. என்னங்க, நான் சொல்லுவது நம்பிக்கை வரவில்லை.
மனிதா? ஆமா,
இந்நாட்டில் காவல்காரக பணிபுரிந்து வருகின்றானே,
ஆமா அண்ணா.
உண்மையான ஊழியன் அவன் தான் எனக்கு உண்மையான ஊழியன்.
அவனை கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
அவன் சொல்வதைதான் நம்புவேன். யாருக்கு?